நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா விதவிதமா இருக்கு நண்பர்களே, விதவிதமா இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேத்து அவங்க அம்மா வீட்டுக்கு போனப்போ இவரை பார்த்தீங்கன்னா ஓவர் பில்டப்பு.
இதுக்குள்ள
எங்க அம்மா எப்படி சமைச்சிருக்கு பாருன்னு. இப்போ இன்னைக்கு நான் சமைச்சு வச்சிருக்கேன். அவர் என்கிட்ட வந்து கேட்குறாரு, சிக்கன் வை, மட்டன் வை, வறுவல் வைன்னு சொல்றாரு. நண்பர்களே, நான் சமைச்சு வச்சிருக்கேன் இன்னைக்கு, பாக்குறீங்களா?
என்ன என்னப்பா சாப்பாடு ரெடியா?
பாயா, எல்லாம் ரெடியா இருக்கு. நீ கேட்டதெல்லாம் ரெடியா இருக்கு.
என்ன சமைச்சு வச்சிருக்கீங்க மாமாக்கு?
Chicken mutton
hi
Hi baby.
chicken mutton sixty five எல்லாம் கேட்டையில
ஆ, என்ன சண்டே ஸ்பெஷல் அன்னைக்கு?
எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
அப்பா, ஏமாந்துடாத.
அடடடா, என்னடா சொல்றீங்க?
இன்னைக்கு உங்க அம்மா சமையல் நேத்து சாப்பிட்ட, இன்னைக்கு ஏன் சமையலை சாப்பிட்டு பாரு.
ஆஹா, இட்லி சூப்பர். அப்ப இட்லிக்கு என்னது?
இட்லி
ஆஹ் இரு இரு.
இட்லிக்கு என்னது?
இருங்க, அதெல்லாம் கடைசி. இதை திறந்து பார்க்கலாம்.
ஆ, உப்பு சாம்பாரா?
சாம்பார், ஆ
என்ன திறந்தது மூடுறீங்க?
மட்டன்
மட்டனு இல்ல, இங்க பாரு, கொஞ்சம் ஏமாந்து.
ஐயோ, மட்டன். அந்த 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 மட்டனுக்கு அந்த
மட்டன்
அப்பா
இட்லிக்கு தொட்டுக்கிட்டு திண்டோம்டா.
நீ பார்க்கலப்பா, இங்க பாருப்பா.
அடடடடடடடா,
சிக்கன் வறுவல்,
சிக்கன் வரும். ஐயோ
செம்ம கலர், செம்ம கலர்.
ஐயோ
மட்டன் சுக்கா.
ஐயோ ஐயோ. எப்பா முதல்ல இட்லி எடுத்து வைங்கப்பா.
மற்ற காமிக்காதீங்க நண்பர்களே, பாருங்க.
எப்பா இட்லி எடுத்து வைங்க முதல்ல. முதல்ல சாப்பிடுவோம். கொடுங்கப்பா கொடுங்கப்பா, முதல்ல இட்லி கொடுங்கப்பா.
வைங்க வைங்க வைங்க. ஆ,
ம்,
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, அப்பதான் மட்டன் சிக்கன்லாம் நல்லா சாப்பிட முடியும்.
இந்தா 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 இந்தா. உனக்கு எத்தனைடா?
சாப்பிடு சாப்பிடு.
ரெண்டு எங்க எங்க
போதுமா? ரெண்டு போதுமா? அப்பா ஆறு. எப்பா மட்டன் சுக்கா விடு முதல்ல.
அம்மா எங்க?
இது நான் சாம்பார் எனக்கு வேணாம். அப்படி நான் அடிச்சு பிடிச்சி சாப்பிடு. சாம்பார் உப்பு சாம்பார் வேணும் வைக்கிட்டோன்னா கொஞ்சம்
சரி,
வேற என்ன வேணும்?
அடிச்சு பிடுவேன்.
மட்டன் சுக்கா வைங்க.
மட்டன் சுக்கா வை, மட்டன் சுக்கா வை.
வேற என்ன வேணும்? மட்டன் சுக்கா தானே வச்சிருவோம்.
ஆமாம், வை வை.
சொன்னேன்ல.
சாப்பிடு எடுத்து.
என்னடி எம்டியா இருக்கு?
அம்மா வீட்டுல நேத்து சாப்பிட்டேல ஸ்பெஷல் சாப்பாடு,
ஏய், என்ன இது எம்டியா இருக்கு?
இன்னைக்கு டபுள் ஸ்பெஷல் சாப்பாடு. இந்த தூக்கி போடுற வேலையெல்லாம் வச்சேன்னா இந்த இட்லியும் கிடைக்காது, பாத்துக்க.
ஆஹா அப்பா, இத பாரு.
அது என்னன்னு சொல்லி தொலையே.
இது வந்து என்ன கேட்ட? Chicken sixty five,
ஆனால் என் பொண்டாட்டி ஏமாத்துவா, ஆனால் பொய் சொல்ல மாட்டாப்பா. அது கரெக்டா.
chicken sixty five.
ஏய், என்னடி பண்ணி வச்சிருக்க?
அம்மா வீட்டுல சாப்பிட்டு செமிக்கணும்ல.
இந்த சண்டே ஸ்பெஷல் தானா? எம்டி பேசலா? நான் சப்பு சப்புன்னு அடிச்சு முடியும். அப்புறம் அந்த மாதிரி பண்ணினா
அடுத்து என்னதுல?
அடுத்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கூட்டு.
சிக்கன் கூட்டு.
எப்படி ஸ்மெல்லு கம கம கமன்னு வருமே.
ஏன்டி இப்படி எப்படி தட்டாக கொண்டாந்து வச்சு எல்லாம் கூடி காலங்காத்தில் அப்படி பண்ணுற ஞாயிற்றுக்கிழமை அதுமா?
நேத்து நீ பண்ண சதிக்கு இன்னைக்கு வந்து உனக்கு வெறும் உப்பு சாம்பார். அதுல உப்பு போட்டிருக்கனான்னு கூட தெரியாது.
இப்ப வேணுமா சாம்பாரு? இப்ப வேணுமா சாம்பாரு?
இப்ப சொல்லு, அம்மா சமையல் நல்லா இருக்கா, ஒய்ஃப் சமையல் நல்லா இருக்கான்னு இப்போ சொன்னாதே நாளையில இருந்து உனக்கு என்ன கொடுக்குறதுனே நாங்க முடிவு பண்ணணும். பார்த்துக்க. அம்மா சமையலாம்ல, அம்மா சமையல் இது எப்படி இருக்கு?
அம்மா அம்மா உப்பு சாறுங்க.
இதாப்பா உப்புச்சாறு.
ஆமாம், பெரிய உப்புச்சாறு போ, பெரிய இந்த மட்டன் உப்புச்சாறு.
இது சாம்பாரு என்னங்களுக்கு தெரியாதா?
சரி பசிக்குது, என்ன அவனு தொலைறது?
உங்களுக்கு தெரிஞ்சா சாப்பிடு.
ம்
வாய் பேசுவியா? ஆ இல்லை இல்லை, என் மயனுக்கு நான் விதவிதமா சமைச்சு போடுவேன்.
என்ன பேசாதியே கல்.
எப்படி சொல்லுச்சு
அம்மா ஏமாத்திட்டாமா?
பார்த்தையில? ஒரு நாள் ஆட்டம் போடுறாரு. அவங்க அம்மாவோட சேர்ந்துக்கிட்டு ஒரு நாள் ஆட்டமா ஆடுறாரு.
இப்ப மறுநாள் சாப்பாடு போச்சா?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலாக செஞ்சிருப்பேன் நண்பர்களே. இவர் அங்கே பண்ணின சேட்டைனால இன்னைக்கு வெறும் உப்பு சாம்பார் தான் இவருக்கு. பாத்தியா?
எப்படி இருக்கு சண்டே ஸ்பெஷல்?
கசக்குது சாம்பார், நல்லாவே இல்லை, கேவலமாக இருக்கு.
இருக்கும்ல
அம்மா நாளையில இருந்து இதுவும் கொடுக்க கூடாதுமா.
இருக்கும்ல, வேணுக்கும்டே தானே வச்சோம் நாங்க.
பா நாளைக்கு நிறைய தட்டை வச்சு போடுவாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிடு.
நாளைக்கு நிறைய தட்டை வச்சு விடுவாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிடு.
பொய் சொல்ல மாட்டேன் அப்பா, தெரியுமில?
உப்பு சாம்பார் உப்பு சாம்பார் நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
அதான் நீ கசக்குறி, கேவலமாக இருக்குடி.
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நாளைக்கு கிடையாது.
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
ஆமான்னு எப்படி சொல்ல முடியும்?
அப்பதான் சோறு.
நல்லா இருக்கா நல்லா இல்லையாப்பா? அப்பதான் சோறு கிடைக்கும்.
என்ன நீயும் சேர்த்துக்கிட்டு போட சேர்த்துக்கிட்டு.
நல்லா இருக்குன்னு சொன்னா சோறு, இல்லாட்டி ஒண்ணும் கிடையாது.
மது சொல்லுப்பா, நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லா
நல்லா இல்லையா?
ம்
நீயும் உங்க அப்பா உங்க அப்பத்தாட்ட போங்க.
உனக்கும் சோறு கிடையாது. நாளைக்கு சோறு எதிர்பார்த்துறாத.
போங்கப்பா, உங்க அப்பத்தாட்ட போங்கப்பா.
சரி,
போங்க போங்க.
என்ன அடி அடிச்சா திருந்த மாட்டியா? ஆ நேற்று எங்கள் அம்மா ஒரு அப்பு குடிச்சு பலாருன்னு.
பல்லாருன்னா போடுச்சா? கனவு கண்டு போகிறோம் நைட்டு.
எங்க அப்பா தூங்கிக்கிட்டு கனவு கண்டிருக்காங்க.
இல்லை,
ரைட்டு,
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
ம் ஸ்ரீலட்சுமி ஸ்டோர் ரூம் வச்சுக்கல, மதுரை பதினாலு.
very good.
புத்தம்புது ஆடைகளுக்கு ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் வாங்க. ஆடைகளை அள்ளிட்டு போங்க.
புத்தம்புது பாத்திரங்களுக்கு நம்ம ஆச்சி மெட்டல்ஸ் வாங்க.
ஆச்சி மெட்டல் வாங்க. கல்யாண சீர்வரிசையா சொல்லு, ஆச்சி மெட்டல் வாங்க.
ஏய் என்ன ஏத்து குடி என்ன கீழே வச்சுக்கிட்டு இருக்க?
ஆச்சி மெட்டல்ஸ் வாங்க. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே அனைத்து விதமான சீர்வரிசைகளும் நம்ம ஆச்சி மெட்டல்ஸில் இருக்குது நண்பர்களே.
அப்பா
வந்து வாங்குங்க. மீசை மணி பேரை சொல்லுங்கள், டிஸ்கவுண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்துக்கோங்க.
டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக உண்டு. இருக்கு
இருக்கா இல்லை மீசை மணி பேரை சொன்னால் அடி விழுகுமா?
இருக்கு இருக்கு.
அடிக்க விடுங்க.
இல்லை இப்பயே இருக்கு இருக்குன்னு சொல்கிறாரு. ஒரு இருக்கு இருக்கிருவோமா?
மீசமணின்னு சொல்லக்கூடாது மாமா.
அப்படி சொல்ல என் தங்கா.
நீ என்ன உங்கள் அப்பத்தா சொல்லி கொடுத்துச்சா உனக்கு?
ஆமாண்டு.
ஆ,
ஏ
வாய் ஓவரா பேசுகிற நேரத்துல இருந்து.
ஏண்டி இப்படி அடி செய்வ, இப்படி ஏமாத்தலாமடி ஒரு கண் கண்ட தெய்வத்தை, கண் கண்ட கணவரை
மட்டன் சுக்கா அங்க சும்மா இருக்கு, எடுத்து சாப்பிடுங்க.
அப்பா வெறுத்த வெறுப்பேத்தாதீங்க.
அப்பாவை வெறுப்பேத்தாதீங்களா?
சாப்பிடவே இறங்க.
நேற்று எப்படி வெறுப்பேத்தினாரு பார்த்தீங்களா நண்பர்களே?
ஆ, அதுக்கு தான் நண்பர்களே இப்போ நாங்கள் வச்சு செய்கிறோம்.
ஆ ஆ என்னமோ விதவிதமாக வச்சுட்டு எங்கள் அம்மா செஞ்சது எங்கள் அம்மா செஞ்சதுன்றாரு. ம்,
அம்மா ஏமாத்துறாள் அம்மா என்னையும் என் பிள்ளையும்.
ஏழே சாப்பிட்றா.
எங்கள் அம்மா சொல்லிச்சு அதை சொல்கிறாங்க.
நேற்று அவங்க அம்மா சொல்லுது நண்பர்களே, ஏலே சாப்பிட்றா, அங்க போனா உடைய கவனிக்க மாட்டாளுங்க, சாப்பிட்றா.
ஆத்தா நீ சொன்னது மாதிரி தாத்தா கவனிக்கப்பட்டாளுங்க ஆத்தா.
சாப்பிடு சாப்பிடு, சிந்தாம சாப்பிடுப்பா.
இந்தா எனக்கு போதும்
அதெல்லாம் முடியாது.
ஆறு இட்லி இல்லை மூணு இட்லியை சாப்பிட்டு பாருங்க நண்பர்களே, போதும் போதுன்றாங்க.
அம்மா. நீங்கள் சிக்கன் மட்டன் சொன்னீங்க, நான் நல்லா சாப்பிடுவேன்.
எடுத்துட்டு வந்து கொடுத்தியா?
இந்தாதான் இருக்குல்ல, chicken mutton chicken sixty five எல்லாம் அங்கே இருக்குல்ல.
இல்ல இல்ல எடுத்துட்டு வந்து கொடுத்தியாப்பா? நேற்று அம்மா வீட்டுக்கு போனோன்னா மட்டும் எப்படி சிக்கனு மட்டனு சிக்ஸ்டி ஃபைவ் நாட்டுக்கோழி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்க தெரிஞ்சுல.
என் கடை உனக்கு தெரியாதா?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷல்னு தெரியாதா? வாங்கிட்டு வரணும்னு தெரியாதா?
கடை கடை உனக்கு தெரியாதா? நீ என்னடி சொன்ன?
கடை நான் போனது கிடையாது, நான் போனது கிடையாது கடைக்கெல்லாம்.
காலைல நான் போகிறேன்னு சொன்னேன்ல,
வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தா இந்நேரம் விதவிதமாக சமைச்சு வச்சுருந்துருப்போம்ல. ஆ,
நீ தான் சொன்ன இந்த இவன் வந்து வாங்கி கொடுத்து போகிறேன் என் தம்பி எல்லாம் செஞ்சு வச்சிருன்னு சொன்ன. அப்புறம் எதுக்கு போய் சொல்கிற?
நீ சாப்பிட்றதுக்கு எதுக்கே அவன் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்? ஏய்யா, உங்கள் அம்மா சாப்பிட்றதுக்கு உங்கள் அம்மா சாப்பிட்றதுக்கு நேற்று நீ வாங்கிட்டு வந்து கொடுத்த,
சாம்பார் ஊற்று, அங்கே சாம்பார் காலி ஆயிடுச்சு, அங்கே சாம்பார் காலி ஆயிடுச்சு.
இது எங்க அப்பா நான் ஊத்துறேன், நீங்க ஏமாத்துறீங்களா?
நீ சாப்பிட்றதுக்கு அவன் ஏன் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்?
அம்மா எனக்கு போதும் போதும், எனக்கு வேணா நல்லா இல்லை.
ஐயோ
நண்பர்களே, நல்லா இல்லைன்னு சொல்ல சொல்ல இவருக்கு நாளையிலேருந்து சாப்பாடும் கட்டணும் நண்பர்களே, பார்த்துக்கோங்க. பொய்யா பேசுகிறாரு. கொஞ்சம் சாம்பாரை கிட்ட கொண்டு வந்து காமில. இந்த சாம்பாரை பார்த்தாலே தெரியும் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும்.
நண்பர்களே, ஒரு கிண்ணம் சாம்பார் இருந்துச்சு, இப்ப கா கிண்ணம் கூட இல்லை, அப்படி இருக்குது.
பாருங்க, கேட்டால் நல்லா இல்லையா?
சரத்தை. ம் இந்த ஏமாற்ற ஆ ஏமாந்துட்டேன். நிறைய ஏமாந்துருக்கேன், நிறைய ஏமாந்துருக்கேன்.
அதான் தெரியும்ல,
என்ன ஹேமந்த?
இது ஒன்றும் புதுசு இல்லை எனக்கு.
ம்
சிக்கன் தரைய வாப்பான்னு ஏமாத்திட்டாங்களா?
இன்றைக்கி எங்கள் அம்மாட்ட போய் சொல்லி உங்களை வச்சுக்கிறேன். நாளை காலைல எங்கள் அம்மா வருதுங்க, என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு தெரியல.
சிஸ்டர் பொண்ணு தாய் வராங்களாம், பயந்துருவோமா? ம்
நேற்று அடிச்ச அடி என்ன தாங்க முடியாம தெரியா. எங்கள் அம்மா லெஃப்ட்,
ஆமாம் நண்பர்களே, கழுத்து ஒரு பக்கம் எங்கே பாரு சுளுக்கிக்கிச்சு.
எங்கள் அம்மா அப்படி அடி விடுச்சு.
ஒரே அடி கம்பை வச்சு அடிச்சு விட்டாங்க, பார்த்துக்கோங்க.
அவங்க கம்ப வச்சுதான் நடந்துகிட்டு தெரிஞ்சுவாங்க.
கம்பை வச்சுதான் நடந்துக்கிட்டே திரிவாங்க, அதனால கம்பை வச்சு ஒரு அடி அடிச்சு விட்டாங்க.
நடந்துகிட்டு தெரியுமா?
செடியா நிக்க கூட முடியாது நண்பர்களே.
சரத்தை எங்கள் அம்மா போதும் போதும் போதும், உங்கள் சாம்பார் வேணாம், உங்கள் சட்னி வேணாம், ஆளை விட்டா போதும்.
சாம்பார் ஊத்துமா? அங்க பாருங்க, மதுவை பாருங்க நண்பர்களே.
ரெண்டு இட்லி தாராளமாக உள்ளே போய்கிட்டு இருக்கு. சாம்பார் நல்லா இருக்கிறதுனால தானே உள்ளே போகுது. தெரியல என்னப்பா மது? மது உண்மையை சொல்லுப்பா, சாம்பார் நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
சண்டேனால மீசை மணிக்கு வந்து சாம்பார் உள்ள போக மாட்டேங்குது.
நண்பர்களுக்கு சொல்லுப்பா, நண்பர்கள் சொல்லு, சாம்பார் நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
சாம்பார் நல்லாவே ரெடி, கேவலமாக இருக்குது
இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
ஊத்தி குடிச்சு குடிச்சு நல்லா இல்லையா, கேவலமா இருக்கான்.
கேவலமா இருக்குன்னு கையில ஊத்தி குடிக்கிறாரு.
அப்பா
நீ கையில ஊத்துனியா?
சாம்பார். இவ்வளோ ஒரு கேவலமாக உலகத்தில் பார்த்தல.
அந்த பாருங்க நண்பர்களே, அந்த பாருங்க, அந்த பாருங்க, ஊத்தி ஊத்தி குடிக்கிறது பாருங்க. விட முடியல சாம்பார.
அது ஏன் அந்த இட்லியும் பிச்சு சாப்பிட வேண்டியதானே?
அது ரோசம், அது ரோஷம்.
நண்பர்கள் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. என்ன
இது எங்கள் அம்மாவுக்கு நாளைக்கு வரும்.
ஐயோ ஊசி போயிடாது.
இது ஊசுனாலே எங்கள் அம்மா திங்க என் எச்சிய.
அப்பத்தா வராதப்பத்தா, ஊசி போன இட்லியை கொடுத்துருவாங்க எங்க அப்பா.
காலையில வச்சதவே நைட்டுக்கு சாப்பிடாது. மூணு நேரத்துக்கு விதவிதமா சமைச்சு கொடுக்கணுமா? இதுல இன்னைக்கு வச்சதை நாளைக்கு சாப்பிடுமா?
ஓகே நம்மளே சந்தோஷம். அந்த ஏமாற்றம் தேவைதான், ஆனால் சும்மா சொல்லக்கூடாது. Sambar A one first class super. என்ன மது விட்டு வெளு வெளுன்னு விழுக்குது.
ஏன்னா நாளைக்கு கிடைக்காதுல்ல.
மது போதும்டா,
அதனால ஆக்டிங்.
அதான் சாப்பிட்டுப்பா.
போதும் போதும்டா.
நீ இந்த ரெண்டு இட்லியை சாப்பிடு, அப்புறம் வீடியோ முடிக்கணும்.
ம் ம் ம்
ஓகே, அமர்த்தக்கூடாது.
ஓகே நம்மளே மற்றொரு வீட்டில் சந்திக்கும் வரை உங்களில் விடுவது Madurai Meesai Mani, அன்புமணி முத்துலட்சுமி, செல்ல குழந்தை என் அன்பு மகள்
மதுமிதா
மதுமிதா, கேமராமேன் சர்மிதா. ஓகே பா. எல்லாரும் எல்லாரும்
பாய் பாய்.
ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க,
ஹெல்மெட்டு போட்டு ஹெல்மெட் போட்டு.
ட்ரூட்னு வண்டி ஓடுங்க,
வண்டி ஓட்டுங்க. பாய் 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 பாய்.
ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி ஓடுங்க நம்மளே. ஓகே அது இங்கே பாரு.
மது இன்னும் சாம்பார்ல இருந்து மீளலை.
சூ.
என்ன இங்கிட்டு இங்கிட்டு இப்படி வீசு.